சுவாமி சரணம், சாமியே சரணம் Ayyappa. இன்னும் 25 நிமிஷத்தில் பகவானுக்கு, இன்னும் 25 நிமிஷத்தில் மகர மண்டல பூஜைக்கான முன்பதிவு டிக்கெட் ஓப்பன் ஆக போகுது. நம்ம அதை நேரடியாக லைவாக நம்ம சேனலில் காட்ட போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மண்டல பூஜைக்கான ஆன்லைன் டிக்கெட் ஓப்பன் ஆயிரும். நம்ம சேனலில் அதை நேரடியாக காட்ட போகிறோம். லைவில் பார்த்துட்டு இருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மகர மண்டல பூஜை காலத்தில் Sabarimala நடக்கிற அனைத்து விஷயங்களையும் நம்ம சேனலில் தெளிவாக போடுவோம். டெய்லி என்ன நடக்கோ அதை வந்து ஒரு நியூஸ் கூட விடாமல் கரெக்டாக நம்ம சேனலில் பதிவு பண்ணுவோம். நம்ம சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். லைவில் உள்ளவங்க Sabarimalai க்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், Sabarimalai க்கு யாரெல்லாம் போகிறீங்கன்னு. 5 மணிக்கு டிக்கெட் ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 5 மணி ஆக இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. நம்ம அதை நேரடியாக பார்ப்போம். லைவில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற வேஸ்ட் ஆகாது. தொடர்ந்து மகர மண்டல காலத்தில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளையும் நம்ம சேனலில் பதிவு பண்ணுவோம். கடந்த வருடம் கூட நம்ம ஒரு நாள் விடாமல் எல்லா நாளும் பதிவு பண்ணோம். நல்ல வரவேற்பு கிடைச்சிது. இந்த ஆண்டும் அதே போல் மகர மண்டல காலத்தில் நடக்கிற அனைத்து நிகழ்வுகளும் பதிவு செய்வோம். லைவில் உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் Sabarimalai க்கு போகிறீங்கன்னா இது நீங்கள் எத்தனாம் ஆண்டு போகிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சுவாமி சரணம், சாமி சரணம் Ayyappa. நம்ம இப்போ லைவில் நிற்கோம். இந்த லைவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 5 மணிக்கு மகர மண்டல பூஜைக்கான ஆன்லைன் முன்பதிவு ஓப்பன் ஆகுது. அதை நம்ம நேரடியாக நம்ம சாமிமார்களுக்கு காட்டக்காண்டி தான் நம்ம இன்றைக்கி இந்த லைவ் போட்டிருக்கோம்.
ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 70,000 பேர் புக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20,000 பேர் புக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைன்லனா கோயிலில் போய் புக் பண்ணுறாப்புல வண்டி பெரியார் அந்த இடத்துலையும் பம்பா நிலக்கல்ல அங்கே போய் புக் பண்ணிக்கலாம். அது வந்து 20,000 பேருக்கு தான் புக் பண்ணுற அந்த வாய்ப்பு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் 70,000 பேருக்கு. கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய சிரமம் ஏற்பட்டுச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் நம்ம ஒரு டேட்டில் புக் பண்ணியிருப்போம். நம்ம வீட்டில் ஏதாவது சூழ்நிலை காரணமாக மலைக்கு போக முடியாமல் இருந்திருக்கும். நம்ம ஒரு வேறு டேட்டுக்கு புக் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த டேட்டில் போகிறவங்களுக்கு அது சிரமமாக இருக்கும். ஏன்னா நம்ம புக் பண்ண டேட்டு ஒன்று, நம்ம போகிற டேட்டு ஒன்றா இருக்கும். அப்போது அந்த டேட்டில் புக் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் கிடைக்காம போயிருக்கலாம், இல்லை கூட்ட நெரிசல் அதிகமாக வந்திருக்கலாம். அதனால் நம்ம எந்த டேட் புக் பண்ணமோ அந்த டேட்டுக்கே போனால் நல்லது. ஏன்னா மற்றவங்களுக்கும் சிரமம் இருக்காது, நமக்கும் எந்த சிரமம் இருக்காது. ஒரு வேளை நம்ம ஒரு நாள் புக் பண்ணிட்டு இன்னொரு நாள் போனால் Sabarimalai யில் சாமி தரிசனம் பண்ண விட மாட்டாங்களா கேட்டிங்கன்னா விடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு கூட்டம் அதிகமாகும், மற்றவங்களுக்கு அது இடைஞ்சலாக தான் இருக்கும். நம்ம புக் பண்ண டேட்டில் நம்ம பார்த்துட்டுச்சுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. லைவில் உள்ளவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம தொடர்ந்து Sabarimala Ayyappa சாமி பற்றி தொடர்ந்து நிறைய விஷயம் பார்த்துட்டு வருவோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ 4:40 ஆகிட்டு இன்னும் 20 நிமிஷத்தில் ஆன்லைன் டிக்கெட் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆன பிறகு நான் உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். ரூட்டு பார்த்தீங்களா, எருமேலி களைகட்டி எப்பவும் போல் ட்ரெடிஷ்னல் ரூட்டு அந்த 46 கிலோமீட்ரு. அப்படி இல்லைனா வண்டி பெரியார் அந்த ரூட்டு 16 கிலோமீட்ரு. இல்லைனா நார்மலாக பம்பையிலேருந்து மேலே ஐயன் சன்னதி 4 கிலோமீட்ரு. இந்த 3 பிரிவாக நம்ம பாதையை சூஸ் பண்ணிட்டு பகவானை தரிசிக்கலாம். ஆனால் இந்த மகர மண்டல காலத்தில் எல்லாருமே இந்த எருமேலி பாதை தான் சூஸ் பண்ணுவாங்க. பெரிய வழி பாதையை சொல்லுவாங்க. இந்த பெருவழி பாதை வந்து இந்த மகர மண்டல காலத்தில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. மற்ற நாள் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பூட்டி தான் இருக்கும். ஏன்னா வனவிலங்கு அதிகமாக உள்ள இடம் பார்த்துக்கோங்க. அதனால் மற்ற நாள் அந்த பெருவழி பாதை எப்பவுமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இன்னும் 19 நிமிஷத்தில் பகவானுடைய தரிசனம் பார்க்க அந்த டிக்கெட் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் எத்தனை வருஷமாக Sabarimalai க்கு போகிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் பேசவும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
புக் பண்ணுறதுக்கு தேவையான ஏதாச்சும் புக் பண்ணலான்னா ஒன்று ஆதார் கார்டு, இல்லைனா பாஸ்போர்ட் வச்சுருந்தா பாஸ்போர்ட், இல்லை ஓட்டர் ஐடி, இதை வச்சு நம்ம புக் பண்ணிக்கலாம். ஏன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க அங்கே போயிட்டு, அதுக்காக புக் பண்ணிக்கலாம். பெண்களாக இருந்தாச்சுன்னா அதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், 10 வயசு உட்பட்டவங்களாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா 50 வயசு மேற்பட்டவங்க, அவங்களால மட்டும் தான் புக் பண்ண முடியும்னு. அதேமாதிரி இந்த வாட்டி புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா 5 ரூபா வசூலிக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நம்ம விருப்பப்பட்டால் கொடுக்கலாம். எதுக்காக பார்த்தீங்கன்னா Sabarimala வரும் பக்தர்களுக்கு ஏதாட்டும் ஒரு அசம்பாவிதம் நடந்து அவங்க உயிர் பிரிந்தாலோ இல்லைன்னா பெருமளவில் காயம்பட்டாலோ அவங்களுக்கு உதவி செய்யும் வகையில் நிதி திரட்டணும். அதுக்காக 5 ரூபாய் ஒரு பக்தர்களிடம் காணிக்கை வசூலிக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. நம்ம புக் பண்ணும்போது கொடுக்குன்னா கொடுக்கலாம். அவங்களுக்கு எவ்வளோ தொகை கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. மணி 4:43 ஆகிட்டு கரெக்டாக 5 மணிக்கு ஓப்பன் ஆயிரும். நம்ம ஸ்லாட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நவம்பர் டிசம்பர் 2 ஸ்லாட் இப்போதைக்கு ஓப்பனாக இருக்குது. லைவில் இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தொடர்ந்து Sabarimalai யை பற்றி இந்த மகர மண்டல காலத்தில் பல விஷயங்களை நம்ம சேனலில் போடுவோம். சின்ன சின்ன அப்டேட்னாலும் நம்ம சேனலில் பதிவு செய்வோம். Sabarimalai யில் நடக்கிற அனைத்து நிகழ்வுகளும் நம்ம சேனலில் பதிவு செய்வோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைவில் உள்ளவங்க உங்கள் பேரை சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்கணுன்னு சொல்லுங்கள். நீங்கள் Sabarimalai க்கு போவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். போகிறவங்க இது எத்தனாம் ஆண்டு சொல்லுங்கள். யாராவது கன்னிசாமி லைவில் பார்க்கிங்களா அவங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்காக ஓப்பன் பண்ணப்பட்ட சேனலு. நம்ம மெயினாக ஃபஸ்ட்டு இது எதுக்கு ஓப்பன் பண்ணோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் Mutharamman கோவில் நடக்கிற தசரா நிகழ்வும் அதுக்கான விரத முறைகள் மக்களை சொல்லுங்கன்னு தான் சேனல் ஓப்பன் பண்ணோம். அப்படியே பார்த்தீங்கன்னா Thiruchendur முருகன் கோயில் நடக்கிற நிகழ்வுகளையும் பதிவு செய்வோம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து கோவில் கொடைகளும் பதிவு செய்வோம். இதை தாண்டி நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது Sabarimala Ayyappan கோயிலுக்கு தான். இந்த மகர மண்டல காலத்தில் அங்கே நடக்கிற அனைத்து நிகழ்வுகளும் நம்ம சேனலில் கண்டிப்பாக பதிவு செய்வோம். ஒரு நிகழ்வும் விட மாட்டோம். எல்லா சின்ன சின்ன அப்டேட்டும் உங்களுக்கு பதிவு செய்வோம். அப்டேட்னா என்னென்னா, சில நேரத்துக்கு அந்த பாதை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு நாளைக்கு இன்றைக்கி இவ்வளோ பேர் அலோவ் பண்ணுவாங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சில நாளைக்கு இன்றைக்கி 1 லட்சம் பேர் அலோவ் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அப்படி என்னென்ன நிகழ்வோ அதில் கண்டிப்பாக பதிவு செய்வோம். இந்த மகர மண்டல காலத்தில் திடீர்னு ஒரு நடிகரோ ஒரு அமைச்சர்மாரோ வந்துருந்துச்சுன்னா ஒரு கட்டுப்பாடு போடுவாங்க. அப்படி எதுவும் போட்டாலும் அது நம்ம கண்டிப்பாக பதிவு செய்வோம். இப்படி Sabarimala நடக்கிற அனைத்து நிகழ்வுகளும் நம்ம சேனலில் பதிவு செய்வோம். இது மகர மண்டல காலத்துக்கு மட்டும்தான் பதிவு செய்வோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம வருஷத்தில் உள்ள 365 நாட்களும் Sabarimala என்ன நடக்கோ அதை கண்டிப்பாக பதிவு செய்வோம். லைவ்ல உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே வேஸ்ட்டாக போகாது, கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு வேளை Ayyappan கோயில் போனீங்கன்னா நம்ம சொல்கிற அப்டேட்டை ஃபாலோ பண்ணி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகும். மணி 4:45 ஆகிட்டு இன்னும் 15 நிமிஷத்தில் ஸ்லாட் ஓப்பன் ஆயிரும். அதே போல் தமிழ்நாட்டிலேருந்து சிறப்பு பேருந்தெல்லாம் விடுறேன்னு மாதிரி நியூஸ் சொல்லியிருக்காங்க. அது வந்து சென்னையில், திருச்சி, மதுரை, கிளாம்பாக்கம், சென்னையில் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம், கோயம்பேடு, அங்கே திருச்சி, மதுரை, புதுச்சேரி, இப்படி முக்கியமான இடத்துல இப்போ ஸ்டார்டிங்கில் விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களும் விட்ருவாங்க எப்படியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து அந்த மகர மண்டல காலம் நடக்கிற அந்த சீசன் தொடங்கின உடனே அப்படி அனைத்து மாவட்டங்களும் விட்டுருவாங்க. திருநெல்வேலியிலேருந்து போச்சு போன ஆண்டு, கன்னியாகுமரியிலேருந்து போச்சு, அப்படி எல்லா மாவட்டத்துலேயுமே நம்ம Sabarimalai க்கு போய்க்கலாம். நமக்கு இனி வர வர தான் நமக்கு நிறைய அப்டேட் கிடைக்கும். அது எல்லாமே கண்டிப்பாக ஒரு சேனலில் பதிவு செய்வோம். அதே போல் ரயில்வே டிக்கெட்டும் முன்னக்கூட்டியே விட்டாங்க. நம்ம புக் பண்ணாலும் அது புக் பண்ணிட்டு போயிடலாம். இன்னும் 13 நிமிஷத்தில் கோயில் பகவானோட Ayyappan சாமியை தரிசிக்க அந்த டிக்கெட் ஓப்பன் ஆயிரும். மக்கள்லாம் ஆவலோட காத்துட்டு இருப்பீங்க, எப்போ புக் பண்ணிட்டு எப்போ ஐயனை தரிசிக்கலான்னு. ஏன்னா நம்ம நார்மலாக நினச்சா பகவானை தரிசிக்கவே முடியாது. அவர் கூப்பிட்டா தான் வரணும். அவர் கூப்பிட்டா தான் நம்ம மலைக்கு போய் அவரை தரிசனம் பண்ண முடியும். அது நார்மலாக பம்பையிலேருந்து அந்த 5 கிலோமீட்டர் அந்த பாதையில் போனாலும் சரி, இல்லைன்னா பெருவழி பாதை அந்த பாதையில் போனாலும் சரி, அவர் மாலை போட நினச்சாதான் நம்ம அவர் மாலையே போட முடியும். அந்த அளவுக்கு உயிருள்ள தெய்வம் பகவான் Ayyappa சுவாமி. Sabarimalai யில் அவர் வந்து உயிருள்ளதான் சாமியாக தான் இருக்காங்க.
இது வந்து Sabarimalai க்கு போன அனைத்து சாமிமார்களுக்கும் தெரியும் பகவான் வந்து எவ்வளோ துடிவான தெய்வம்னு. லைவில் உள்ளவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைவில் உள்ளவங்க எந்த ஊர்லேருந்து பார்க்கிங்க? நீங்கள் Sabarimalai க்கு மாலை போடுவீங்களா? அதெல்லாம் கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்னும் 12 நிமிஷத்தில் ஸ்லாட் ஓப்பன் ஆயிரும். நம்ம டேட் சூஸ் பண்ணிட்டு நம்ம எந்த ரூட்டில் போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம புக் பண்ணாச்சுன்னா புக்கிங் ஆயிரும். அதே போல் இனி வரும் காலங்களில் வாட்ஸ்அப்லேயும் உதவி எண் அதான் கொடுப்பாங்க. ஈஸியாக வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க. அது மூலமாக தேவசம் போர்டு அதிகாரிகளிடம் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். காவல்துறை அதிகாரிகளிடம் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சில டைமில் நமக்கு டவுட்டு இருக்கும், கார் பார்க்கிங் எங்கே விட்றதுன்னு. அந்த கேரளாவில் போயிட்டு நம்ம தெரியாத மொழி தெரியாத மக்கள்கிட்ட கேட்க முடியாது. அதனால் நமக்கு ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சாலே போதும். அப்படின்னா தமிழ் அப்படியே பேசினாலே போதும், அவங்களுக்கு புரியும். புரிஞ்சுட்டு இப்படி கேட்டால் அவங்களே டேரெக்டாக சொல்லிடுவாங்க. மற்றவங்கள எதிர்பார்க்கணுன்னு அந்த தேவை இருக்காது. இந்த எல்லா பதிவுமே நம்ம சேனலில் கண்டிப்பாக போடுவோம். என்றைக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்காங்க, எப்போ அந்த கான்டாக்ட் நம்பர்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க, கார் பார்க்கிங் வசதி எங்கே விட்ருக்காங்க, ப்ரைவேட் பஸ்ஸில் வரலாமா, நிலக்கல்லையை ஸ்டாப் பண்ணிடுவாங்களா, பம்பை வரைக்கும் போகலாமா, இன்றைக்கி மழை பெய்யுதா மழை பெய்யலையா, இன்றைக்கி எத்தனை பேர் சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்கன்னு அனைத்து நிகழ்வுகளும் நம்ம சேனலில் நம்ம பதிவு செய்வோம். ஒவ்வொரு நாள் கோயில் தரப்புலேருந்து கொடுக்க அஃபிஷியல் அப்டேட் மட்டும்தான் நம்ம சேனலில் பதிவு செய்வோம். சும்மா இந்த காற்று வழியாக கேட்ட நியூஸு, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு நம்ம சேனலில் போடவே மாட்டோம். அஃபிஷியலாக கோயிலேருந்து வந்தால் இல்லை செய்திகள்லேருந்து வந்தால் மட்டும்தான் நம்ம சேனலில் பதிவு செய்வோம். எந்த ஃபேக் நியூஸையும் எந்த சாமிமார்களுக்கும் நாங்கள் பொய்யா சொல்ல மாட்டோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது. 10 நிமிஷத்தில் பகவானுடைய மகர மண்டல காலம் அந்த தரிசனத்துக்கான ஆன்லைன் முன்பதிவு டிக்கெட் இப்போ ஓப்பன் ஆயிரும். லைவில் இருக்கீங்க, ஏதாவது பேசலாம். பேசினா தான் நமக்கு கொஞ்சம் பேச நல்லா இருக்கும். நீங்கள் Sabarimalai போகிறவங்களாம் Sabarimalai பற்றி பேசுங்க, இல்லை மற்ற கோயிலுக்கு போகிறவங்களாம் அதை பற்றி பேசுங்க. நம்ம சேனலே ஆன்மீக சேனல் தான். ஆன்மீக பற்றிய கேள்விகள் ஏதாச்சும் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச பதிலை கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லுவேன்.
இன்னும் 9 நிமிஷத்தில் பகவானுடைய அந்த ஆன்லைன் தரிசனம் டிக்கெட் ஓப்பன் ஆயிரும். நான் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஆவணி மாதம் போயிட்டு வந்தேன். அந்த நவகிரகங்கள் சன்னதி ஓப்பன் பண்ண அப்புறம் போயிட்டு பகவானை நல்லா தரிசனம் பண்ணேன். பண்ணிவிட்டு நவகிரகங்கள் சன்னதியும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. எதிர்பார்க்காத விதத்தில் ஐயன் என்னைய அழைச்சார். அது வந்து ரொம்ப சொல்ல வார்த்தையே கிடையாது. திடீர்னு அழைச்சார், திடீர்னு போயிட்டேன். ஆமாம், பகவானை ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிட்டாச்சுன்னா வருஷம் வருஷம் கண்டிப்பாக நம்ம கூப்பிட்டுருவாங்க. நம்ம எப்படி பகவானை அவளோட பார்க்கணும்னு நினைக்கமோ அதே போல் பகவானும் நம்மளை அவளோட பார்க்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு தான் அந்த தத்துவமசின்னு அந்த போர்டே வச்சுருப்பாங்க. Sabarimalai யோட தத்துவமே அதான். கடவுளே கோயிலில் இல்லை, உனக்குள்ளே இருக்கேன் அப்படி சொல்கிறது தான் தத்துவமசி. நமக்குள்ளே தான் கடவுள் இருக்காங்க. இது Ayyappa சாமி மட்டும் சொன்னாங்களா கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. நம்ம தென் தமிழகத்தில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐயா வைகுண்டசாமி ரொம்ப புகழ்பெற்ற சாமி. அங்கே பார்த்தீங்கன்னா உள்ள வேலும் பின்னாடி ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த வேல் பின்னாடி கண்ணாடியில் பார்த்தா நம்ம முகம் தான் தெரியும். அப்போ அதோட நோக்கம் என்னென்னா, கடவுள் நீ தான், வேறு கடவுளே கிடையாது அப்படின்னு ஐயாவும் சொல்லியிருப்பாங்க. இன்னும் 8 நிமிஷம் தான் இருக்குது. 8 நிமிஷத்தில் ஸ்லாட் ஓப்பன் ஆயிரும். லைவில் உள்ளவங்க யாராட்டும் Sabarimalai க்கு போவீங்களான்னு சொல்லுங்கள். எந்த ஊரில் லைவை பார்க்கிங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பேசினா தான் நானும் பேச கொஞ்சம் நல்லா இருக்கும். இதே போல் நம்ம தொடர்ந்து லைவ் போடுவோம், நம்ம இன்ட்ராக்ட் பண்ணலாம். Sabarimala நடக்கிற விஷயங்களை நேரடியாக உங்களுக்கு சொல்ல வாய்ப்பும் கிடைக்கும் எனக்கு. நான் தினமும் பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிக்கு நம்ம சேனலில் எந்த அப்டேட்னாலும் சரி, எந்த கோயில் அப்டேட்னாலும் மாலை 5 மணிக்கு போடுவோம். இல்லை அன்றைக்கி வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சு, 2-3 அப்டேட் வந்துச்சுன்னா காலையிலும் அப்டேட் கிடைக்க கிடைக்க போட்டே இருப்போம். இப்போ நம்ம நேரடியாக Sabarimalai யில் போயிட்டு நம்ம புக் பண்ணலாமா கேட்டிங்கன்னா புக் பண்ணலாம். எந்த இடத்துலலாம் புக் பண்ணலாம் கேட்டிங்கன்னா இந்த வண்டி பெரிய சத்திரம் இங்கே புக் பண்ணிக்கலாம், பம்பையில் புக் பண்ணிக்கலாம், நிலக்கல்ல புக் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த ஸ்பாட் சொல்லியிருக்காங்க. ஆனால் மக்கள் கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க இந்த ஸ்பாட்டுமே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்போது நம்ம அதுக்கான அப்டேட்டை கண்டிப்பாக சேனல் வழியாக மக்களுக்கு சொல்லுவோம், சாமிமார்களுக்கு சொல்லுவோம்.
நம்ம போடுற லைவ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். Ayyappa சாமி உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் Ayyappa சாமி ஏதாச்சும் மாற்றங்களையோ இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் நினைக்க முடியாத விஷயங்களை தந்தாலோ நம்மகிட்ட சொல்லுங்கள். நம்ம அதை மக்களிடம் சேர்ப்போம். அது மூலமாக மக்களுக்கு இந்த விரத காலங்களை கேட்கும்பொழுது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா Sabarimalai யில் வந்து சில நேரத்தில் பம்பாவில் அதிக நீரோட்டம் வரும். ஏன்னா மழை காலம் ஸ்டார்ட் ஆகிட்டு அங்கேயும் மழை பெய்யும். அந்த மாதிரி டைமில் காவல்துறை அதிகாரிகள் சொல்லுவாங்க குளிக்காதீங்கன்னு. அந்த டைமில் நம்மளும் அவங்க பேச்சை கேட்டு குளிக்காமல் இருக்கணும். ஏன்னா நம்மளோட உயிருக்கு ஆபத்து எதுவும் வந்துடக்கூடாதுங்காண்டி தான், நம்மளோட பாதுகாப்பு வேண்டி தான் காவல்துறை அதிகாரிகள் அப்படி சொல்லுவாங்க. நம்ம வீம்புக்கு போயிட்டு இல்லை நான் குளிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதனால் Sabarimalai க்கு போகிற பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அப்படி வெள்ள டைம் ஏற்பட்டாச்சுன்னா நம்ம வந்து ஆற்றுல இறங்க வேண்டாம்னு. அதே போல் இன்னொரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, பம்பை நதி வந்து புனிதமான நதி. அந்த நதியில் குளிச்சுட்டு நம்ம பழைய துணியவோ இல்லை கிழிஞ்ச துணியவோ அங்கேயே போட்டு வர வேண்டாம். நம்ம தான் நதியை பாதுகாக்கணும். நம்ம தான் நம்ம அந்த நதியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். நம்ம தான் அந்த நதியை சுத்தமாக பாதுகாக்கணும். நம்ம போட்டுறோம் இன்னொருத்தன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க வைப்பாங்கன்னு அதை நினைக்கக்கூடாது. Sabarimalai யில் உள்ள பகவானுக்கு எந்த அளவுக்கு மகத்துவம் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக அந்த பம்பா நதிக்கும் மகத்துவம் இருக்குது. அதனால் அந்த பம்பா நதியை நம்ம தான் பாதுகாக்கணும். நம்மளே அந்த நதியில் போயிட்டு அசுத்தம் பண்ணுறதும் துணியை போடுறதும் வைக்கிறதும் அந்த மாதிரி தப்புலாம் பண்ண வேண்டாம். அது புனிதமான நதி. நார்மலாக நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆறு நிலைமை என்னாச்சுன்னு எல்லாம் தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. அதுக்காரணம் இப்படி தான், நம்மளோட அஜாக்கிரதையினால தான், நம்ம பண்ணுற தப்புனால தான். இதே போல் தமிழ்நாட்டில் உள்ள ஓவரால் எல்லா ஆறு நிலைகளும் அப்படி தான் ஆகிட்டு வருது. எல்லாமே நம்ம பண்ணுற தப்புனால தான். அதான் தப்பு பண்ணாமல் இருந்தால் நம்ம நதியை பாதுகாக்கலாம், வருங்கால சன்னதிக்கும் அந்த நதியை கொண்டு சேர்க்கலாம். அவங்களும் நம்ம எப்படி குளித்தோமோ அதே போல் அவங்களும் குளிப்பாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்குது. 4 நிமிஷத்தில் ஸ்லாட் ஓப்பன் ஆயிரும்.
லைவில் உள்ளவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எதுக்கு சொல்கிறோன்னா, நம்ம Sabarimala இதே போல் Sabarimala என்ன நியூஸ் வந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனலை பதிவு செய்வோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். லைவில் உள்ள மக்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்கிங்கன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சேனலில் வந்து எந்த ஊர்லேருந்து பார்க்காங்கன்னு எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட ஆசை இருக்குது. அதனால தான் கேட்கேன். லைவில் பார்க்குற சுவாமிமார்கள் மக்கள் இந்த வருஷம் Sabarimalai க்கு போவீங்க நான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனாம் ஆண்டு போக போகிறீங்கன்னு சொல்லுங்கள். கன்னிசாமி யாராச்சும் இருக்கீங்களான்னு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம சேனலில் Kulasai க்கு போனாலும் போவோம். Kulasai அப்படி போனாச்சுன்னா நம்ம சேனலில் லைவ் போடுவோம். Kulasai Mutharamman கோவில் உலக புகழ் பெற்ற கோவில், தசரா விழாக்கு. நாளைக்கு நம்ம Kulasai Mutharamman கோயில் போனாலும் போவோம். அப்படி போனால் கண்டிப்பாக லைவ் போடுவோம். இந்த லைவில் உள்ளவங்க அவங்களுக்கு Kulasai Mutharamman கோயில் பார்க்கல இல்லை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக லைவ் வரும் நம்ம சேனலில். இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது. 2 நிமிஷத்தில் ஸ்லாட் ஓப்பன் ஆயிரும். இன்னும் ஒரு நிமிஷத்தில் ஸ்லாட் ஓப்பன் ஆயிரும்.
மணி இப்போ 5 ஆகிட்டு ஸ்லாட் ஓப்பன் ஆகிட்டு சுவாமி சரணம் சுவாமியே சரணம் Ayyappa. ஸ்லாட் இப்போ ஓப்பன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் 16ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 30ஆம் தேதி வரை ஸ்லாட் ஓப்பன் ஆகிருக்கு. அதே போல் டிசம்பர் மாதம் டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 25ஆம் தேதி வரை ஸ்லாட் ஓப்பன் ஆகிருக்கு. 26, 27, 28, 29 ஆகிய 4 நாட்கள் Sabarimala பகவானின் திருநடை சாத்தப்பட்டிருக்கும். மீண்டும் டிசம்பர் 30, 31 ஆகிய தேதியில் Sabarimalai யில் பகவான் நடை திறந்திருக்கும். பின்பு ஜனவரி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 ஆகிய தேதிகளில் நடை திறந்திருக்கும். ஸ்லாட் ஓப்பன் ஆகிட்டு மக்களே, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எந்த டேட்டு போகிறீங்களோ இது மூலமாக பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த டேட்டு போகிறீங்களோ அந்த டேட்டை கரெக்டாக புக் பண்ணுங்கள். நான் புக் பண்ண டேட் ஒரு டேட்டும் நம்ம போகிறது வேறு ஒரு டேட்டுமா அப்படி போகாதீங்க. ஏன்னா அன்னைக்கு புக் பண்ணியிருந்தால் வரும் பக்தர்களுக்கு பெரும் சிரமம் ஏற்படும். அதனால் நம்ம எந்த டேட்டில் புக் பண்ணமோ அந்த டேட்டில் புக் போயிருங்க. ஒரு வேளை போக முடியலையா டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் அந்த என்றைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு புக் பண்ணிட்டு போங்க. எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா இன்னொரு மக்களுக்கு நம்ம வந்து தொந்தரவாக இருக்கக்கூடாது. அவங்களும் நிம்மதியாக சாமி கும்பிடணும், நம்மளும் நிம்மதியாக சாமி கும்பிடணும். எதுக்காக இது சொல்கிறேன்னா, கடந்த ஆண்டு அதிக நாட்களில் இதே போல் ப்ராப்ளம் வந்துகிட்டே இருந்துச்சு. கோயில் நிர்வாகத்துலேருந்தே 2-3 வாட்டி இதை எச்சரித்தாங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு. நம்மளும் போன வாட்டி நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருப்போம். அதான் இந்த வாட்டி ஆரம்பத்துலேருந்தே இந்த பதிவு நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ ஸ்லாட் ஓப்பன் ஆகிட்டு Sabarimala பகவான் சந்நிதிக்கு மகர மண்டல காலத்தில் பகவானை தரிசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்லாட் ஓப்பன் ஆகிட்டு நவம்பர் மாதத்தில் 16ஆம் தேதி கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து நடை ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகி நவம்பர் 16லேருந்து நவம்பர் 30ஆம் தேதி வரை ஸ்லாட் ஓப்பன் ஆகிருக்கு. அதே டிசம்பர் மாதத்தில் டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 25ஆம் தேதி வரை ஓப்பன் ஆகிருக்கு. அந்த 4 நாட்கள் Sabarimalai யில் நடை சாத்தப்பட்டிருக்கும். 26, 27, 28, 29 சாத்தப்பட்டிருக்கும். மீண்டும் நடை 30ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 30, 31லேருந்து ஜனவரி 10ஆம் தேதி வரை நடை திறந்திருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. என்றைக்கு போகிறோமோ கரெக்டாக அந்த நாட்களை பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இது போல் Sabarimala நடக்கிற அனைத்து விவரங்களும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் Ayyappa.